செல்லப்பிராணிகளுக்கும் வரக்கூடிய ஹீட் ஸ்ட்ரோக்குன்ற டாப்பிக்கை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஹீட் ஸ்ட்ரோக்கு வந்து நம்ம heatstress இல்லை ஹைப்பர் தெர்மியா அப்படின்னு சொல்லிட்டு பல டேர்மில் சொல்லலாம். இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு வந்து எதனால் வருது அப்படின்னா, டெம்பரேச்சர், என்வரான்மெண்டல் டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும் போது, இல்லை ஹியூமிடிட்டி, ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டின்னு சொல்லுவாங்க, காற்றோட ஈரப்பதம். ஸோ அது அதிகமாகும் போது ஹீட் ஸ்ட்ரோக் வந்து காமனாக வருது. டாகில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக பாடி டெம்பரேச்சர் வந்து one nought two to one nought two point five degree Fahrenheit இருக்கணும். ஸோ இதுக்கு மேலே அதிகமாக போகுது, one nought four, one nought five, one nought six, so இந்த மாதிரி அதிகமாக போகும்போது ஹீட் ஸ்ட்ரோக்குன்ற ப்ராப்ளம் வந்து டாக்ஸ்க்கு காமனாக வருது. ஸோ என்னென்ன காரணங்களால் இந்த டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ நார்மலாக pet ஓனர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, டாகை கொண்டு போயிட்டு மொட்டை மாடியில் விடுறது, டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது வாக்கிங் கூப்பிட்டு போகிறது, ஸோ ஆக்டிவிட்டீஸ் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரியான ரீசனு. தேவையான அளவு வந்து நீர் கொடுக்க மாட்டாங்க, ப்ராப்பராக பாத்திங் பண்ண மாட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பராக க்ரூம் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ரீசன்னாலாம் வந்து இன்டர்னல் பாடி டெம்பரேச்சர், டாகோட இன்டர்னல் பாடி டெம்பரேச்சர் வந்து ரைஸ் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் என்னென்ன அறிகுறிலாம் வந்து டாக்ஸ்க்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேண்டிங்னு சொல்லுவாங்க. பேண்டிங்னா ஒன்றும் இல்லை, நாக்கை தொங்க போட்டுட்டு சலைவா வந்து வந்துகிட்டே இருக்கும், மூச்சு அதிகமாக எடுத்துகிட்டே இருக்கும். ஒரு சில சமயத்தில் சிவியராக ஆகும்போது சீசர்னு சொல்லுவாங்க, வலிப்பு மாதிரி கூட வர வாய்ப்பு இருக்குது. சம்டைம்ஸ் வந்து மல்டி ஆர்கன் டிஸ்ஃபங்க்ஷன் ஆகி டெத்து கூட காசு ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறைய இருக்குது. என்னென்ன ப்ரிவென்ஷன்லாம் பண்ணோன்னா, ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டு நம்ம வந்து வாட்டர் வந்து அடிக்வேட் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் வைக்கலாம், ப்ராப்பராக பாத் பண்ணலாம், வீக்லி ஒன்ஸோ ட்வைஸ் வந்து பாத் பண்ணலாம், அப்பப்போ வந்து கூல் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் இன்கேஸ் உங்களால் அஃபோர்டபுளாக இருந்துச்சுன்னா ஐஸ்கிரீம் கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். சாக்லேட் ஐஸ்கிரீம் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, ஐஸ் க்யூப்ஸ் கொடுக்கலாம். குளுக்கோஸ் பவுடர் இல்லை எலக்ட்ரோலைட்ஸ் கூட கொடுக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகும்னா அந்த எலக்ட்ரோலைட்டில் வந்து லாஸ்லாம் அதிகமாகும் ஹீட் இதாகும் போது. ஸோ காமனாக பார்த்தீங்கன்னா என்ன ப்ரீட் வந்து அதிகமாக வந்து அஃபெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிரேக்கி செஃபாலிக் ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. அது என்ன ப்ரீடு அப்படின்னா இந்த பக்கு, சிட்ஸு, ஃப்ரெஞ்ச் புல்டாகு, அப்புறம் பார்த்திங்கன்னா லசாப்சோ. ஸோ இந்த மாதிரியான ப்ரீட்லாம் வந்து மோர் சசப்டபிள். ஏன்னா அதனுடைய நேரோ, அதாவது ரெஸ்பிரேட்டரி பேசேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரோவாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதனுடைய ஃபேஸுமே வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரோவாக இருக்கிறதுனால அந்த பேண்டிங் பேண்டிங் சொன்னேன் இல்லைங்களா முன்னாடி, அது அந்த பேண்டிங் மூலிமா தான் மோஸ்ட்லி வந்து டாக்ஸ் வந்து அதனுடைய பாடி டெம்பரேச்சர் வந்து கூல் பண்ணிக்கும். நம்மளுக்கு இருக்கிற மாதிரி ஸ்வெட் கிளாண்ட் மாதிரி அதுக்கு இருக்குது, பட் ஆனால் வந்து ப்ராப்பர் ஃபங்க்ஷனிங் இல்லை. மோஸ்ட்லி வந்து பாஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் அது வந்து அந்தளவுக்கு வந்து அந்த தெர்மோ ரெகுலேட்டரி மெக்கானிசம் வந்து நடக்காது. ஸோ டாகில் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மோ ரெகுலேட்டரி மெக்கானிசம் வந்து அந்த பேண்டிங் மூலிமா தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரீட்லாம் வந்து நேரோ பேசேஜாகவும் அந்த ஷார்ட் நோஸாக இருக்கிறதுனால அந்த பேண்டிங் வந்து ப்ராப்பராக நடக்காது. ஸோ ப்ராப்பராக நடக்கலன்னா என்ன ஆகும்னா பாடி டெம்பரேச்சர் வந்து உள்ளவே அப்படியே இருக்கும். அப்படி மெயின்டைன் ஆகும்போது பாடி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகி மூச்சு அதிகமாக வாங்கிட்டு இருக்கிறது, அந்த பேண்டிங் இருக்கிறது, சலைவேஷன் இருக்கிறது. சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா பிளட்டி யூரினாக போகும். சம்டைம்ஸ் வந்து மூக்குலேருந்து ப்ளீட் ஆகும். இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும். கண்டிப்பாக இந்த மாதிரியான சிம்டமாக வரும்போது நீங்கள் வந்து டாக்டரை அணுகிறது ரொம்ப நல்லது. மைல்டாக இப்போது பேண்டிங் மட்டும் இருக்குது, மூச்சு மட்டும் எடுத்துகிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த முன்ன சொன்ன மாதிரி ice cubes, ice cream, cool வாட்டரை ஸ்ப்ரே பண்ணுறது, இந்த மாதிரியான மெத்தட்லாம் நீங்கள் வந்து ஹோம் ரெமடியாக பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து தேவையான அமௌண்ட் வந்து வாட்டர் நீங்கள் வந்து வைக்கணும், பாத் பண்ணணும், க்ரூம் பண்ணணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ப்ரிவென்டிவ் மெஷர்ஸாக ஹீட் ஸ்ட்ரோக்கில் வந்து பண்ணலாம். அதான் பிரேக்கியோசெஃபாலிக் ப்ரீடுன்றது நம்ம என்ன சொன்ன மாதிரி சிட்ஸோ, இந்த ஃப்ரெஞ்ச் புல்டாகு, லாசாப்ஸோ இந்த மாதிரியான ப்ரீடுக்கு வந்து காமனாக நடக்குங்க. இது இல்லாமல் பிளாக் கலர் கோட், இப்போ நம்மளே வந்து வெளியே போயிட்டு பிளாக் கலர் ஷர்ட் போட்டோம்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பிளாக் கலர் வந்து லைட்டை வந்து அப்சர்வ் பண்ணும் ஈஸியாக. ஸோ அப்படி அப்சர்வ் ஆகும்போது ஹீட் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ பிளாக் கலர் வந்து இருக்கிற கோட்டில் இருக்கிற டாக்ஸ் வந்து காமன் அஃபெக்ட் ஆகும். இன்னொன்று ஓல்டேஜ், ஓல்டேஜாக இருக்கிறதும் காமன் அஃபெக்ட் ஆகும். டீஹைட்ரேட்டட் dog அதுவும் அஃபெக்ட் ஆகும். இல்லை ஆல்ரெடி அதுக்கு வந்து வேறு ஏதாவது இஷ்யூ இருக்குது, கார்டியாக்கோ இல்லை ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை இதுக்கு முன்னே ஹீட் ஸ்ட்ரோக் வந்திருக்கு, இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருந்துச்சுனாலையும் டாக்ஸ் வந்து காமனாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. summer மந்த்ஸில் ஹீட் ஸ்ட்ரோக்கு, அதுக்கப்புறம் இந்த டிக்ஸ் வந்து காமன் ப்ராப்ளமாக வரும். ஸோ ப்ரிவென்ஷனாக நீங்கள் வந்து த கரெக்டாக மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஹாஸ்பிட்டலில் இது பண்ணிங்கன்னா ஹீட் ஸ்ட்ரோக்கை வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம்.